வணக்கம். நம்மள நிறைய பேர் கடைபிடிக்கிற விரதம் சோமவார விரதம். இந்த சோமவார விரதத்தை எப்படி இருக்கணும், இதனால் என்ன பலன்கள் கிடைக்கும், சோமவார விரதத்தை எத்தனை வாரங்கள் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். சிவபெருமானை வழிபடுவதற்கு திங்கட்கிழமை மிக உகந்த தினம். சந்திரனுக்கு சோமன் அப்படிங்கிற பெயரும் இருக்கிறதுனால திங்கட்கிழமையை வடமொழியில் சோமவாரம்னு சொல்கிறது உண்டு. சோமவார விரதத்தை கடைபிடித்து தான் சிவபெருமானின் தலையில் நிரந்தரமாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றார் சந்திர பகவான். சோமவார விரதத்தை சந்திர பகவானே முதன் முதலில் அனுஷ்டித்ததாகவும் அதனாலேயே இதற்கு சோமவார விரதம்னு பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. 16 திங்கட்கிழமைகள் சிவனுக்கு விரதம் இருந்து அவரை வழிபடுவது சோமவார விரதம்னு சொல்லப்படுது. சிவபெருமானுக்குரிய விரதங்களில் சோமவார விரதம் மிகவும் சிறப்புடையது. இந்த விரதத்தை பெரும்பாலானோர் கார்த்திகை மாத திங்கட்கிழமைகளில் மட்டும் கடைபிடிக்கிறாங்க. ஆனால் இந்த விரதத்தை எல்லா திங்கட்கிழமைகளிலும் கடைபிடிக்கலாம். திங்கட்கிழமையில் சிவபெருமானின் 1000 திருநாமங்களை சொல்லி வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்க நினைக்கிறவங்க திங்கட்கிழமை தோறும் அதிகாலையில் எழுந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி சிவன் படத்திற்கு பூக்கள் சூட்டி உங்கள் நெற்றியில் திருநீறு பூசிக்கணும். சர்க்கரை பொங்கல், பாயசம் போன்ற உணவுகளை சிவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து சிவ மந்திரங்கள், சிவபுராணம் போன்றவற்றை படிக்கணும். இந்த விரதம் மேற்கொள்றவங்க 3 வேளை ஏதும் உண்ணாமல் இருப்பது சிறப்பு என்றாலும் வேலை, தொழில், உடல் நலத்தை கருத்தில் கொண்டு 3 வேளையும் உப்பு சேர்க்காத உணவோ அல்லது பால், பழங்கள் மட்டும் சாப்பிட்டோ விரதம் இருக்கலாம். எத்தனை வாரம் இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாலையில் தொடர்ந்து 16 திங்கட்கிழமைகள் விரதம் மேற்கொள்வது ரொம்பவுமே சிறப்பு. இந்த மாதிரி 16 திங்கட்கிழமைகள் விரதம் கடைபிடித்து சிவபெருமானை வணங்குபவங்களுக்கு சிவனின் ஆசி கிடைத்து நினைத்தது நிறைவேறும். தொடர்ந்து 16 திங்கட்கிழமைகள் விரதம் மேற்கொள்ள முடியாதவங்க விரதம் மேற்கொள்ளாத திங்கட்கிழமைக்கு அடுத்து வரும் திங்கட்கிழமைகளில் சிவனை தொடர்ந்து வழிபட்டு விரதத்தை தொடரலாம். அன்றைய தினம் முழுவதும் காலை முதல் மாலை வரை சிவலோகம் படித்து மனதிற்குள் சொல்லி வர வேண்டும். மாலையில் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பாலபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபட்டு வீடு திரும்பிய பின்பு சிவனுக்கு நெய்வேத்தியம் செய்த பிரசாதங்களை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யணும். இந்த சோமவார விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ தொடங்குவாங்க. ஏன்னா சோமன் அப்படிங்கிறதுக்கு பார்வதியோடு சேர்ந்திருக்கும் சிவபெருமான் அப்படிங்கிற பொருள் உண்டு. அதனால சோமவார விரதத்தை கடைபிடித்தால் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவரின் ஆயுள் பலம் அதிகரிக்க இந்த விரதம் மிகவும் சிறந்தது. திருமண வயதுள்ள ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். தோஷங்களும் உடல் பாதிப்புகளும் நீங்கும். மனக்குழப்பத்தால் துன்பப்படுறவங்க சோமவார விரதத்தை கடைபிடித்தால் மனத்தெளிவு உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறக்கும். காரிய தடைகள் நீங்கி வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். கடன், வறுமை போன்றவை நீங்கி செல்வம் பெருகும். சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.